நமது காளீஸ்வரன் சார் அவர்களை மரியாதை நிமித்தமாக முருகன் நம்ம தமிழன் சட்ட உரிமை கழகம் மாநில ஒருங்கிணைப்பாளர் முகமது ரஃபீக் அவர்கள் ஷால்லையும் நினைவு பரிசும் அளிப்பார். அடுத்தபடியாக நமது தமிழன் சட்ட உரிமை கழகம் மாநில ஒருங்கிணைப்பாளர் சட்ட கல்வியின் அவசியம் என்ற தலைப்பை உங்களிடம் உரையாற்றுவார்.
இங்கே எங்களது அழைப்பை ஏற்று அமர்ந்திருக்கக்கூடிய சட்ட சொந்தங்களே, இந்த தினத்தன்று சட்டக்கல்வியின் அவசியம் என்ற தலைப்பை எனக்கு வழங்கி இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகிகளே, எனக்கு முன்னால் சிறப்பாக உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, தோழர்களே, உங்கள் அனைவரின் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லி, தமிழன் சட்ட உரிமை கழகம் தொடங்கப்பட்டதனுடைய நோக்கம் எதற்காக இன்றைய காலகட்டத்தில் சட்டக்கல்வி பயில்வது அவசியம் என்பதை விளக்குவதற்காகத்தான் இந்த தலைப்பை எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். பொதுவாக இந்தியாவிலேயே பிரபலமான டாக்டர் யாருன்னு கேட்டா, மதிக்கக்கூடிய டாக்டர் யாருன்னு கேட்டா இங்க உள்ள யாருக்குமே தெரியாது. அதே போன்று பிரபலமான சமையல் கற்றுக் கொடுக்கக்கூடிய செஃப் யாருன்னு கேட்டா இங்க உள்ள யாருக்குமே தெரியாது. இப்படி பல துறைகள், ஐடி துறைகள் இருக்கிறது, இப்படி ஏகப்பட்ட துறைகள் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இந்திய அரசியல் சாசன சட்டத்தை வகுத்து கொடுத்தவர் யார் என்று கேட்டால் உங்க எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்லவே தேவையில்லை. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள்.
ஏன் தெரியுது? இப்ப நீங்க கூகுள்ல போய் சமையல் எப்படி செய்வது அப்படின்னு அடிச்சு பார்த்தீங்கன்னு வைங்களேன், இன்னென்ன காய்கறியை போடணும், இன்னென்ன இதை ஊத்தணும், இத்தனை கிராம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் எடுத்து கொடுக்கும், சாட் ஜிபிடி எடுத்து கொடுக்கும். அதே போன்று எப்படி சட்டையை தைக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதுக்கு ஒரு வரைமுறை கொடுக்கும். எனக்கு இந்த பிரச்சனை, இதுக்கு தீர்வு சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அது சில தகவல்களையும் கருத்துக்களையும் சொல்லிவிட்டு வழக்கறிஞரை போய் சந்திங்கன்னு சொல்லிடும். எல்லாத்துக்கும் பதில் சொல்லக்கூடிய கூகுள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லக்கூடிய சாட் ஜிபிடி விஷயங்களை சொல்லிட்டு நீங்க அந்த வழக்கறிஞரை போய் சந்திங்க. அப்ப இருக்கிறதுலேயே நீதிபதிகளை விட, ஐஏஎஸ் ஐபிஎஸ் விட, கலெக்டரை விட சுதந்திரமான ஒரு துறை இருக்கிறது என்று சொன்னால் அது வழக்கறிஞர் துறைதான். வழக்கறிஞர் துறை என்பது வழக்குரைஞர் என்று சொல்வார்கள், பேச்சு வழக்கில் வழக்கறிஞர், வக்கீல் என்பார்கள், அட்வொகேட் என்பார்கள், இப்படி பல பெயர்கள் இருக்கிறது. அந்த வழக்கறிஞர் துறை என்பது மிக முக்கியமான ஒரு துறை. எவ்வளவு பெரிய ஆட்சியாளராக இருந்தாலும் சரி, சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு துறை. ஒருவனை ரிலீஸ் பண்ண செய்ய முடியும், ஒருவனை அரெஸ்ட் பண்ண செய்யவும் முடியும். அப்படியான ஒரு துறைதான். ஆனால் நீதிபதி கூட சட்ட புத்தகத்தை பார்த்துதான் தீர்ப்பு வழங்குவார். அந்த துறையில் கூட நாம் ஆக வேண்டும், கலெக்டராகவும் ஆக வேண்டும், அட்வொகேட்டாகவும் ஆக வேண்டும், அதே போன்று ஐஏஎஸ் ஆக வேண்டும், அட்லீஸ்ட் நம்ம விஏஆர் ஆக வேண்டும். இன்றைக்கு உங்களை இந்த நாட்டினுடைய குடிமகன் இல்லை என்று விஏஆர் அறிவிக்க முடியுமா முடியாதா? நிச்சயமாக முடியும். ஏனென்று சொன்னால் அந்த அதிகாரத்தில் நாம் போய் அமர வேண்டும். இதுதான் அம்பேத்கர் சொன்னது.
உங்கள் நிறுவனத்தை உங்களது பகுதிகளில் விளம்பரப்படுத்த வேண்டுமா? Do you want to improve your business? உங்கள் தொழிலை முன்னேற்ற வேண்டுமா? Do you want to increase your sales? உங்களது வியாபாரத்தை அதிகப்படுத்த வேண்டுமா? உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் அறம் வலைக்காட்சி ஒரு வாய்ப்பை தருகிறது. மிக குறைந்த விலையில் மாதாந்திர அல்லது வாதாந்திர விளம்பரங்களுக்கு நீங்கள் உடனே எங்களை தொடர்பு கொள்ளலாம். வீடியோ ஷூட் பண்றது, ஆக்ட் பண்றது, கண்டென்ட் ரெடி பண்றது, தம்ப்நெயில் வைக்கிறது, ரிலீஸ் பண்றது, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இப்படி அனைத்து இடங்களுக்கும் உங்களுடைய வர்த்தக நிறுவனங்களை கொண்டு செல்ல வேண்டுமா? உங்களுடைய மாவட்டம், பகுதி, நகரம் இப்படி எல்லா இடங்களிலும் உங்களுடைய நிறுவனங்கள் பேசப்பட வேண்டுமா? மாதாந்திர அல்லது வாராந்திர விளம்பரங்களுக்கு உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மிக குறைந்த விலையில் முதல் முன்பதிவு செய்யும் 5 நிறுவனங்களுக்கு சலுகைகளை அள்ளித்தரப் போகிறோம். அறம் வலைக்காட்சியின் சார்பாக அறம் நெட்வொர்க் நிறுவனத்தின் அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.